எங்கள் ஊரில் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க, எனக்கே தெரியாது. அது மாசி மாதம் வந்தாலே ஒரே ஜாலியாக இருக்கும். என்னோடய பர்த்டே வரும், அதுக்கப்புறம் எக்ஸிபிஷன் வரும், அதுக்கப்புறம் மாசி மகம் வரும். அதிலே எங்கள் ஊரில் பெரிய கோயில் ரொம்ப பெரிய ஃபேமஸ், ஜாலியாக இருக்கும். உள்ளே பாரு, போன டைம் வந்தபோது நல்லா செட்டிங்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருந்தது. ஆனால் இந்த ஒரு ஒரு டைமும் பரவாயில்ல, நல்லா நல்லா புதுசு புதுசாக தான் பண்ணுறாங்க. ஆனால் போன டைம் பெரிய கிங்காங்கு, கங்காரு அந்த மாதிரின்னு சொல்லி பெரிய மிருகங்கள் இருந்தது. அதுவும் நல்லா இருந்தது. இந்த தடவை பாரு, பூச்சி மூமெண்ட் பண்ணுற மாதிரி தேள், ஈ, இதெல்லாம் என்னன்னே தெரில. பறவை மயிலுன்னா நான் அது மயில் இல்லை, ஒரு மாதிரி ஏதோ பறவை போல் அப்படின்னு. இங்கே பாரு, இது ரெண்டு தேனி, அது வந்து அந்த தேன் கூட்டில் உட்காந்துருக்க மாதிரியே வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன விருச்சிக மரமா? இது வெட்டுக்கிளி. இது என்னன்னே தெரில, ஏதோ பெருசாக பறக்குது. அது கங்காரு வாட்டருக்கு. சரி, ஆனால் போன தடவை இந்த மாதிரி வந்தப்போ செட்டிங்ஸில் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த சேர்லாம் இருக்காது. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் சேர்லாம் போட்டிருந்தாங்க. அது வரைக்கும் நல்லா உட்காரதுக்கு நல்லா வசதியாக இருந்தது. அப்படியே நீட்டாக போகணும், நீட்டாக பார்த்துட்டு வரணும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக நல்லாயிருக்கு. இதை பார்க்குறதுக்காகவே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் நிறையா வாங்குறாங்க. உள்ளே பெரியவங்களுக்கு 50 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 40 ரூபா. அப்புறம் என்ன, வந்தது வந்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்து விட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதோட பார்த்துட்டு ஓடிடலாமா அப்படின்னு பார்த்தா ஆஹா, உள்ளே வந்தது வந்தாச்சு. சரி போயிட்டு என் பையன் படகு ஓட்ட ஆசைப்பட்டான். அதை ஒரே ஒரு படகு மட்டும் ஓட்டி விட்டு நான் கூட்டிகிட்டு வரேன் வா நான் பார்த்துக்கிறேன்னு ஈத்துட்டு போனேன். என் வீட்டுக்காரர்கிட்ட பிள்ளைங்க அடங்காது, ஆனால் என்கிட்ட அடங்கும். நான் என்ன சொன்னாலும் கேட்கும். பாரு, எல்லாம் பள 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 பளன்னு இருக்குது. காசு மட்டும் இருந்தால் போதும், எல்லாத்தையும் வாங்கி குமிச்சு போட்டு வச்சுக்கலாம். ஆனால் யூஸ் பண்ணுறதான் கிடையாது. இல்லை வந்தது வந்தாது, வெறிக்க வெறிக்க நான் பார்த்துட்டாவது வரேன் நீ போ அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் எல்லா கிளிப்பையும் பார்த்துட்டு எதுவும் வாங்கலை, காசு இல்லை, அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறம் பிளாஸ்டிக் கடை, பிளாஸ்டிக்லாம் அவ்வளோவா தேவைப்படாது. ஒரு மணி எவ்வளோ தொங்க விட்ருக்கானோ. இது உள்ளே வந்து பீக்கான்லேருந்து பிளாஸ்டிக்லேருந்து ஃபேன்சி ஐட்டம்லேருந்து டாய்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இது நீட்டாக இருந்தது இந்த கடை. சரி வரும்போது பார்த்துக்கலாம், முன்னாடி உள்ளே வந்த நோக்கத்தை போய் பார்ப்போம். இங்கே பாரு மேஜிக் பண்ணுறாங்க. ஃபோனு ஊத மட்டும் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக நோட்டாக இருக்குது. போ போ நீ ஃபஸ்ட்டு போ, வரும்போது வா தம்பின்ட்டாங்க. அப்புறம் என்ன அவனை ஈத்துட்டு வந்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு போட்டிங் ஓட்டுறது, மேலே சுற்றுறது எல்லாமே பைய வச்சுக்கிட்டா சுற்ற முடியும். அப்படியே உள்ளே கிளம்பியாச்சு. கிளிப்பெல்லாம் பார்த்துட்டே போயாச்சு. இந்த மாதிரி எவ்வளோ கடை இருக்குது, எப்போ எம்மா இருக்குது. ச்சே, ஒரு 2000 3000 தான் எல்லாத்தையும் வாங்கி போட்டு பைய எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் வாங்கி போட்டு வாங்கிட்டு வரலாம். அது உள்ளுக்குள்ளே எதுவும் வாங்கியும் திங்கலை நாங்கள். பாப்கார்னு, பானிபூரி, இந்த பக்கோடா, ஜிகர்தண்டா, ஜூஸு எல்லாமே, அப்பளம், இந்த பெரிய பெரிய அப்பளம் என்ன டில்லி அப்பளமா அது, ஒன்றும் கிடையாது. என் பிள்ளைங்களும் எதுவும் கேட்கல. ஃபுல்லாக சுற்றுறது கேட்பாங்க. ஆனால் நான் இது வந்து ஹைஜீனிக்காக இருக்காது, வா வெளியே வந்து அருள் ஏதாவது ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஈத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டேன். பையன் சொன்னால் கேட்டுப்பான், ஆனால் பொண்ணு சொன்னால் கேட்காது. எல்லாத்துலேயும் ஹிந்திக்காரவங்க ஆளுக்கு ஒரு ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்காங்க. பிள்ளைங்களுக்கு தமிழும் தெரில, ஒன்றும் தெரில. போய் டிக்கெட் வாங்கிட்டு வான்னானுங்க. இது ஒன்றுத்துல ஏற 50 ரூபா. இதுக்காக தான் என் பையன் வந்தான். போன வருஷமும் சுற்றினான், இந்த வருஷமும் சுற்றணும். இதை பார்த்துட்டான். போய் 50 ரூபா வாங்கிட்டு வந்தாச்சு. 20 மினிட்ஸ் வரைக்கும் இது பிள்ளைங்க இந்த மாதிரி ஓட்டிகிட்டு கிடக்கலாம் உள்ளே. அப்புறம் நாங்கள் வெளியே நின்றுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தோம். சுற்றி பார்த்தா அங்கே ஸ்நாக்ஸ் இருக்குது, அந்த சேரில் போய் உக்காந்துக்க அப்படின்னேன். இல்லை பரவாயில்ல, நான் இங்கேயே நின்றுட்டு இருக்கேன்னாங்க. ஆஃபீஸ் ஈவினிங் விட்டுட்டு தான் வந்தாங்க, பர்மிஷன் சொல்லிவிட்டு. பசங்க ஓடிக்கிட்டு இருந்தது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வான்னு சொல்லி ஈத்துட்டு போகலான்னு பார்த்தா, இல்லை இல்லை பசங்க அழுவுது, இதில் மட்டும் உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அந்த ஏரோப்ளேன் வந்து மேலே ஏறி ஏறி இறங்குது, அதனால் அது 70 ரூபா. கீழே வந்து இந்த பைக்குக்கும் இந்த காருக்கும் வந்து 40 ரூபா. அப்புறம் அதுலேயே 2 பேர்த்தையும் ஏற்றி விட்டாச்சு. இந்த பேய் வீடை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு என் பையன் ஓடிட்டான் பயந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப வந்து பேய் வீட்டுக்கு போகணும் போகணுன்னு ஆசைப்படுறான். சரி போ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. போ, எனக்கு பயமாக இருக்குன்னு நானும் போகல, பாப்பாவும் போகலை. அப்புறம் உள்ளே போயிட்டு என் வீட்டுக்காரர் இந்தாண்ட பக்கமாக வந்துட்டார். என்னன்னு கேட்டால், ஏ நான்லாம் பயப்படவும் இல்லை ஒன்றும் இல்லை, உள்ளே ஒரே பொம்மையை தான் வச்சுருக்கானோ அப்படின்னது. சரி வாங்க, இதுக்கு மேற்பட்டு ஒன்றும் இல்லை, ஈத்துட்டு போகலாம். என் வீட்டுக்காரருக்கு வேறு டைம் ஆச்சு. இந்த மேஜிக்காரர் திரும்பவும் விடலை. என் பொண்ணு வரும்போது அவரையும் பிடிச்சி 2 பேர்த்தையும் இழுத்துக்கிட்டாரு. அப்பயும் நான் எதுவும் வாங்கி தரலையே, நீ முன்னாடி கிளம்பு, என் வீட்டுக்காரர் தான் வாங்கி கொடுத்துருவாரு, அதனால் நீ கிளம்பு, பின்னாடி நான் வந்து பிள்ளைங்களை ஈத்துட்டு வரேன். நான் சொன்னால் 2 பிள்ளைகளும் கம்முன்னு வருங்க, ஆனால் அவர் சொன்னால் எதுவுமே கேட்காதுவோ. இது மாதிரி என் பொண்ணு இந்த கடை உள்ள நின்றுட்டு வரவே இல்லை. இப்படி போய் அப்படி முடியாது, அப்படி போய் இப்படி முடியாது. ஒரு ரெண்டே ரெண்டு கிளிப்பு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு முடியவே முடியாது. தம்மா தூண்டு குட்டியோண்டு பேக்கு, ஒரே ஒரு பென்சில் கூட போட முடியாது, ஷார்ப்னர் தான் போடலாம். அந்த சைஸுக்கு 100 ரூவாயாம். அது வேணும் வேணும்னு அழுகுது. நான் வேணான்னு சொன்னால் சரின்னு வந்துருச்சு. டேடியை பார்த்துட்டும் ஒரே அழுவ வைக்கிது. இங்கே பாரு, அழுதுட்டு வரவே இல்லை. என் வீட்டுக்காரர் அந்த பேய் வீட்டுக்குள்ளே போனேன்னு சொன்னார்ல, நான் வீடியோ எடுத்தேன்டின்னாரு. நாங்களாம் முன்னாடி வந்து ஒர்க் பண்ணும்போது ரிலாக்ஸ்க்காக இங்கே தான் நான் ஒர்க் பண்ணேன். கூட்டிகிட்டு வருவாங்க. நான் வீட்டில் பசங்க பொண்ணுங்க எல்லாமே வந்து ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போட்டாலே நாங்கள் வந்துடுவோம். வந்துட்டு ஹாயாக ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் ஒரு காலம் நல்லாயிருக்கும். அப்போ வரும்போது பசங்க பொண்ணுங்க எல்லாமே நாங்கள் வந்து இந்த பேய் வீட்டுக்குள்ளே வந்தோம். நல்லா பயமாக இருந்தது எனக்கெலாம். அப்படியே பசங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் சட்டையை பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடியே வந்தேன் பயந்துக்கிட்டு. உள்ளே நிறையா ஆளுங்கள்லாம் இருப்பானுங்க, மூஞ்சிலலாம் என்னத்தையோ போட்டுக்கிட்டு பயமுறுத்துவானுங்க. நடக்கிற தரை வந்து கூட தரை மாதிரியே இருக்காது, டொம்மு டொம்முன்னு சவுண்டு கேட்குற மாதிரி ஏதோ வச்சுருப்பாங்க. படிக்கட்டில் ஏறுற மாதிரி இருக்கும், அப்புறம் திரும்ப இறங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் உள்ளே இருக்கும். சரி நினச்சி நான் அப்படி பயந்தேன். அப்புறம் உள்ளே பார்த்தா ஓரளவுக்கு பயம் இல்லை. இங்கே மாதிரி பொம்மை மட்டும்தான் இருந்தது, ஆள் இல்லைன்னு சொன்னார். அப்புறம் அப்புறம் பார்த்துட்டு பிள்ளைங்களை எப்படியோ சமாதானப்படுத்தி எப்படியோ இழுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு போயாச்சு. வெளியே போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் கொஞ்சம் குவாலிட்டியில் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு போயாச்சு.